நீ தாமதப்படுத்தும் ஒவ்வொரு நொடியும் உன் குடும்பத்திற்கு தான் ஆபத்து. அந்த கௌரி இங்கு வந்தே ஆக வேண்டும். என் கையால் பலியாக வேண்டும்.
அந்த குட்டி பிசாசை எப்படியாவது நாக பஞ்சமிக்குள்ள இங்க கொண்டு வந்தே ஆகணும். அப்படி கூட்டிட்டு வரலன்னா ஒண்ணு சாபத்துல நம்ம குடும்பம் சாகும், இல்லனா அந்த காலன் ஐயாவே நம்மள சாகடிச்சிடுவாரு.
ஆமாண்ணே, நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது எனக்கும் அப்படித்தானே தோணுது. ஆனா அந்த குட்டி பிசாச எப்படி நான் கூட்டிட்டு வர்றது? கிடைச்ச நல்ல சான்ஸையும் அந்த தர்மகர்த்தா ஊரை காக்கிற தெய்வம் மட்டை செத்தன்னு ஏதேதோ பேசி கடைசி நேரத்துல வரவிடாம பண்ணிட்டானேன.
அது முடிஞ்சு போன விஷயம். அடுத்து நடக்க வேண்டியதை மட்டும்தான் இப்ப நாம யோசிக்கணும்.
ஏன யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா போய் கௌரிய தூக்கிட்டு வந்துடலாமா அண்ணே?
யோசனை படு கேவலமா இருக்கு. முதல் விஷயம், அந்த குட்டிச்சாத்தான் யாருக்கும் தெரியாம வராது. ரெண்டாவது, அப்படியே நாம தூக்கிட்டு வந்தாலும் நாம தான் கூட்டிட்டு போயிட்டோம்னு ஊரே நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கும். அதோட நம்ம காலி.
அதுவும் கரெக்டு தானே. அவசரத்துல கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. அதான் இப்படி கேவலமா யோசிக்கிறேன்னு. ஊருக்கு போயும் கூட்டிட்டு வர முடியாது, இங்கிருந்து கூப்பிடவும் முடியாது. எப்படின்னு காலன் சொன்ன நேரத்துக்குள்ள அந்த குட்டிச்சாத்தானை கூட்டிட்டு வர்றது?
இந்த முறை நாம அவளை கூப்பிட தேவையில்லை, அவளே இங்க வருவா.
அவளே வருவாளா? எப்படின்னு
ம், ஆமாண்டா, அதுக்கான விதைய காலையிலேயே நான் விதைச்சிட்டேன்.
என்னென்ன சொல்றீங்க? நானே பதட்டத்துல இருக்கேன், கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே.
ம், அகிலாவுக்கு கொடுத்த அறை துர்கா மேல இருந்த கரிசனம்னு நினைச்சியா? எங்க அடிச்சா என்ன நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அகிலா அவமானத்துல இந்நேரம் அந்த துர்காவை ரெண்டு மடங்கா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருப்பா.